அம்மா, லேசா காலை தின்னு.
ம். அப்படியா? ப்ளீஸ் லைவ்ல யாராட்டும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஃபோட்டோ செட் பண்ணோம்னா பெரிய பாடாக இருக்குதுல க்ரீன் ஸ்க்ரீனில். லைவ்ல இருக்க எல்லாரும் சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் நியூவாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் ஹார்ட்டை டபுள் டச் பண்ணிங்கன்னா எனக்கு லைக் வந்துடும். இருக்கீங்களா யாராச்சும் லைவ்ல? லைக் பண்ணிக்கோங்கங்க. பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டச் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல உள்ளங்களே, கமெண்ட் பண்ணுங்கள். பாப்போம் யார் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் போடுறீங்க அப்படின்னு. ஹாய் ரஞ்சித் அண்ணா, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா ரஞ்சித் அண்ணா?
Thank you, thank you. First like போட்ட அந்த நல்ல உள்ளம் யாருங்க நீங்கள்? ரஞ்சித் அண்ணாவா? லைக் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, கமெண்ட்ஸ் பண்ணலை அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டச் பண்ணி எனக்கு லைக் தாங்க. சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா ரஞ்சித் அண்ணா? ஹாய் ஹாய் ஹாய், திரும்பியும் ஹாய் ஹாய்ங்க. லைவ்ல இருக்க எல்லாரும் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டச் பண்ணுங்க. சைலண்டாக வாட்ச் பண்ணுறாங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. யா பாப்பமா யாரும் ரெண்டாவது லைக் போடுறீங்க அப்படின்னு.
அம்மா, லேசா காலை சீனு முசி கவரத்துக்கு தட்டால் போட்டேன்.
ம் ம் ஆ சரி என்ன.
ம்.
ப்ளீஸ் லைவ்ல யாராட்டும் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கங்க. எனக்கு கமெண்ட்ஸே காமிக்கலை. என்ன ஆயிட்டு கமெண்ட் பண்ணலையோ? கமெண்ட் பண்ணால் தானே காமிக்கும்.
ஆ.
எனிவேஸ் லைவ்ல இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுக்கே ரொம்ப சந்தோஷங்க. ம் வாட்ச் பண்ணுறாங்க, வாட்ச் பண்ணுறாங்க. 50. ஏ ரெண்டாவது லைக் போட்டாங்கங்க. யாருங்க நீங்கள்? எங்கெங்க இருக்கீங்க? ரெண்டாவது லைக் போட்டதுக்கு ரொம்ப thanks அண்ணா. யார் அது? கனியம்மாள். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கனியம்மாள் அக்கா அவர்களே. Thank you என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு. நியூவாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கனியம்மாள். லைவ்ல இருக்கீங்களா யாராச்சும்? லைவ்ல இருந்து 11 பேர் என்னோட லைவை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டச் பண்ணி எனக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணாட்டாலும். பாப்போமே யாரும் மூணாவது லைக் போடுறாங்க அப்படின்னு.
ஹாய் இளவரசி அக்கா, ஹாய் அக்கா. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா அக்கா நீங்கள்? லைக் அண்ட் thanks அக்கா. என்னோட ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? லைவ்ல இருக்க எல்லாரும் please channel like and subscribe பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா நீங்கள்? சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கங்க, அவங்கள்ட்டையும் கேட்டுருவோம். சாப்பிட்டீங்களாங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேன் அக்கா, நான் சாப்பிட்டேன். சாதம் தான் சாப்பிட்டேன். பிள்ளைகளுக்கு மட்டும் தோசை சுட்டு கொடுத்துட்டு நாங்கள்லாம் சாப்பிட்டோம், சோறு சாப்பிட்டோம். லைவ்ல இருக்க நீங்கள் என்னோடய சேனலை நியூவாக பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலில் போய் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். இப்போ பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டச் பண்ணுங்கள். கனியம்மாள் பாய், ஹாய் பாய். சூப்பருங்க சூப்பருங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் கனியம்மாள். அண்ணா நல்லா இருக்காங்க, வாழ்க வளமுடன். ரொம்ப thanks இளவரசி அக்கா, உங்களோட அந்த வார்த்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு உங்களுக்கு? எனக்கு சுமாராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. தென்மேற்கு பருவக்காற்று. சூப்பர் சூப்பர். உங்கள் கணவர் அஜித்குமார் மாதிரி இருக்காங்கோ. Thank you thank you அண்ணா, ரொம்ப சந்தோஷம். அப்படி சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு பருவக்காற்று தென்காசி பக்கம் வந்ததுக்கு. கிருஷ்ணகுமார், உங்கள் voice super. Thank you thank you அண்ணா. சேனலுக்கு நியூவாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு பருவக்காற்று தென்காசி பக்கம் வந்திருக்குங்க. என்னோட நேம் கார்த்திகா, என்னோட ஊர் தென்காசி. Please support my channel. இப்போ பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டச் பண்ணிக்கோங்க. சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தான் கமெண்ட்ஸ் பண்ணணும். சாப்பிட்டீங்களா கிருஷ்ணகுமார் அண்ணா? நாகராஜ் தென்காசி சீமையிலே ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய். லைக் போட்டேன். Thank you thank you Krishnakumar அண்ணா. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். சூப்பராக போச்சுமா சண்டே. சண்டே இல்லாமல் போச்சு, அதுவும் <laughs> சண்டே இல்லாமல் போச்சு, அதுவே ஸ்பெஷல் தாம்மா. சூப்பர் இளவரசி அக்கா, தொடர்ந்து இதே மாதிரி வாரத்தில் 7 நாட்களும் வருஷத்தில் 364 நாட்களும் இதே மாதிரி போகணும்னு நான் உங்களை சொல்லிக்கிட்டேன். எனக்கும் அதே மாதிரி தான் சேம் டூ. நம்ம அப்படி தான் நினைக்கும், ஆனால் நடக்குது ஒன்றா இருக்கும். நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அண்ணா. கிருஷ்ணகுமார் அண்ணா லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் உங்கள் ஊருக்கு அருகில் தான், தேனி. சூப்பர் சூப்பருங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சூப்பர்.